பீகார்ல ஒரு ஆண்மை மிக்க ஒரு முதலமைச்சர் நிதிஷ் எடுத்துட்டார். ஆனா அந்த நிதிஷ்குமாருடைய ஜாதி எவ்வளவுன்னா 2% கீழே. அதே போல தெலுங்கானாலையும் எடுத்துட்டாங்க. ஆனா ஏன் எடுக்கிறாங்கன்னா, மக்கள் நலனை கருத்திலே கொண்டு விகிதாச்சார அடிப்படையிலே அவர்கள் முன்னேற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு அங்கே ஆளுகின்ற அரசாங்கமானது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கிருக்கக்கூடிய அரசாங்கம் அண்ணன் மூர்த்தி அண்ணன் சொன்னது போல கல்யாண மண்டபம் கூட தேவையில்லை, ஒரு சின்ன வீட்டுக்குள்ள அடைச்சிடலாம். 1% கீழே இருக்கவர்கள் நம்மளை 1967 இருந்து இன்று வரை நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் இந்த அவல நிலை. சமூக நீதி காவலர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், அவர்லாம் இன்னைக்கு யாரெல்லாம் தந்தேன்றான். இன்றைக்கு நான் எம்பிசி பிரிவை சேர்ந்தவன், அதை விட டிஎன்டி என்று சொல்லக்கூடிய டிரைப் இனத்தை சேர்ந்தவன் நான். ஆனால் நம் கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகத்தெல்லாம் தெரியாத ஆங்கிலேயன் 1801 இருந்து 31 வரைக்கும் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்து வச்சிருந்தான். அதுக்கப்புறம் வந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் எடுக்கிறான். ஐயா ராமதாஸ் அவர்களும் முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களும் விபி சிங் அவர்களும் ஒரே நேர்கோட்டில் வைக்கக்கூடிய சமூக நீதி காவலர்கள். அவர்கள் செய்த தியாகம், வன்னியர் சொந்தங்கள் சிந்திய ரத்தத்தினால்தான் இன்று இருக்கக்கூடிய தமிழ் சமூகம் எல்லாம் இன்றைக்கு நாங்கள் பயனளித்து வருகிறோம். தென் மாவட்டத்திலிருந்து நான் வருகிறேன். எங்களுடைய முக்குலத்தோர் சமூகம், கள்ளர் மறவர் அகமுடையார் சமூகம், அந்த சமூகம் எங்கே அந்த முக்குலத்தோர் தென் தமிழ்நாட்டிலே இல்லை, இங்கே வட மாநிலத்திலே என்ன நிலையில் இருக்கிறார்கள்? ஆட்டோ ஓட்டுநர்களாகவும் மேடை துடைப்பவர்களாகவும் இங்கே கூலி தொழிலாளர்களாகவும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் ஆனால் எங்களை எல்லாம் சாதி சண்டை போடவிட்டு இங்கே சந்தோஷமாக ஆட்சி ஆளுகின்றவர்கள் எங்கிருந்தோ வந்தவர்கள். யார் இவர்கள்? இந்த நாட்டுக்கும் இவர்களுக்கு என்ன சம்பந்தம்? நாடு பிடிக்க வந்த நாடோடி கூட்டம் இன்றைக்கு நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்குத்தான் இந்த சமூக நீதி கூட்டணி. அண்ணன் ராமதாஸ், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விரிவாக பேச வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் எங்கள் உரையை எங்களுக்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு மீது பயங்கரமான அதிகமான கோபம் இருக்கிறது. நாங்கள் டிஎன்டி சர்டிபிகேட் கேட்டோம். உசிலம்பட்டியில வந்து இந்த நாட்டினுடைய முதல்வர் சொன்னார், முன்னாள் முதல்வர் எடப்பாடி கொடுத்தாரு. ஆனா இரட்டை டிஎன்டி சான்றிதழை கொடுத்தார். ஆனால் இவர் இதெல்லாம் ஒரு விஷயமா, நான் ஒற்றை சான்றிதழ் பெற்றுத் தருகிறேன் என்று சொல்லி ஏமாற்றி எங்களை வாக்குகளை பெற்றவர் இந்த 420 கவர்மெண்ட். மக்களை ஏமாற்றிய இந்த 420 கவர்மெண்ட் தான்.
அந்த கவர்மெண்டை வேறு மேரடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டும். எங்களுடைய சமூகம் வாழுகின்ற தென் தமிழ்நாடு முழுவதும் கண்ணுக்கெட்டிய தூர கருவளை காடு, ஒரு குடம் தண்ணிக்கு 4 மைல் நடக்க வேண்டும். அப்படி வறட்சி பூமியில இருந்து நாங்கள் வாழ்கின்றோம். எங்களுக்கு சலுகைகள் வேண்டும் என்று சொன்னால் இந்த சமூக நீதி கூட்டணி வலுப்பெற வேண்டும். தமிழர்கள் அனைவரும் ஓர் அடியிலே திரள வேண்டும் என்பதற்கான தான் இந்த சமூக நீதி கூட்டணி. நாங்கள் அங்கே வாழ முடியவில்லை, படித்தவனுக்கு வேலை இல்லை. தென் தமிழ்நாடு என்று சொன்னாலே அது கலவர பூமி, அங்கே எந்த முதலீட்டாளரும் வருவதில்லை. ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் என்றைக்கு இந்த தமிழக மண்ணில் இருந்து பிடுங்கி எறியப்படுகிறார்களோ அன்றைக்கு எல்லா தமிழ் மக்களுக்கும் சாதி ரீதியாக, சமூக ரீதியாக உள் பிரச்சனை, உள் ஒதுக்கீடு அனைத்து சாதிகளுக்கும் எடுக்கப்பட வேண்டும். ஒரு சமூக நீதி என்பது என்ன லட்சணத்தில் இந்த நாட்டில் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். தோழர் திருமாவளவன் சொல்லுகின்றார், இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லுது? மதம் மாறியவர்களுக்கு சலுகைகள் கிடையாது, அம்பேத்கர் சட்டம் சொல்கிறது. ஆனால் திருமாவளவன் தைரியமாக மேடையில் அமர்ந்து கொண்டு என்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா எம்எல்ஏவும் மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இதுதான் இந்த சமூக நீதியின் லட்சணம். இந்த தமிழ்நாட்டிலே ஒரு சாதாரண பறையன் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பிலே நான் மக்கள் பறையன் என்று சொல்லிக் கொண்டு மாற்று மதத்திலே இருந்து கொண்டு பகுமானத்திற்காக ஒரு மதத்தையும் சலுகைக்காக ஒரு சாதியும் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பல்வேறு நபர்கள் இந்த தமிழ்நாட்டில் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் பிடுங்கி எறிய வேண்டும். சாதி வேணும், சலுகை வேணும், இந்த மதம் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறவர்கள் அவர்களையும் சேர்த்து கணக்கெடுத்தால் மட்டும்தான் நமக்கு நிறைய இடவசதிகள் கிடைக்கும் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.